puratchi thalaivi amma அவர்கள் தமிழகத்திற்கு, பெண்களுக்கு, நடுத்தர மக்களுக்கு கொண்டு வந்த திட்டங்கள் இன்று செயல் இல்லாமல் இருக்கு. இந்த திட்டங்களை நாம் தமிழக மக்களுக்கு செயல்படுத்த வேண்டும் என்றால் புரட்சித் தலைவர் puratchi thalaivi amma அவர்கள் ஆட்சி மீண்டும் தமிழகத்தில் மலர வேண்டும். அதனால் puratchi thalaivi amma அவர்களின் பிறந்த நாளான இன்று புரட்சித்தாய் சின்னம்மா தலைமையில் நாம் அனைவரும் ஒன்றிணைவோம் என்று சபதம் ஏற்போம்.
அம்மா என்று அவர்களை அழைப்பதற்கு காரணம் என்னவென்றால், தமிழக மக்கள் மீது அவ்வளவு அன்பு செலுத்தினார்கள். இன்றைய சூழ்நிலையில் நிர்வாகம் சீர்கெட்டிருக்கிறது. அதையும் நாம் சொல்லித்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் எங்கு பார்த்தாலும் பாலியல் தொல்லைகள், பாதுகாப்பற்ற நிலை, வேலியே பயிரை மேய்கின்ற மாதிரி இருக்கின்றது. இவைகளெல்லாம் போக்க வேண்டும் என்றால் புரட்சித்தாய் சின்னம்மா அவருடைய தலைமையில் எல்லோரும் ஒருங்கிணைந்து மீண்டும் புரட்சித் தலைவி புரட்சித் தலைவருடைய ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்பதே எங்களுடைய அன்பான வேண்டுகோள்.
நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னா முன்னேற்ற கழகமான ஒரு பொற்கால ஆட்சியை தந்த puratchi thalaivi amma அவர்கள் இன்றைக்கு கோடான கோடி தொண்டர்களும் சிதறி கிடக்கின்றார்கள். கடக்கோடி தொண்டர்களும் ஒற்றுமையாக சேர்ந்தோம் என்று சொல்லி சொன்னால் நிச்சயமாக வென்று காட்ட முடியும். அதே ஆட்சியை தமிழகத்திற்கு கொண்டு வர முடியும். ஆகவே அனைத்து கழக தொண்டர்களும் கழக அமைப்பு சார்ந்த அத்தனை பொறுப்பாளர்களும் மாண்புமிகு புரட்சித்தாய் சின்னம்மா தலைமையில் ஒன்று சேருமாறு உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
அம்மா வந்து ஆட்சி அதிகாரத்தில் நல்லபடியாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ உள்ள அம்மாவுடைய திட்டங்கள் எத்தனையோ திட்டங்கள் வந்து இன்றைக்கெல்லாம் சிதறி போய் கிடக்குது. குழந்தைகளுக்கு வந்து அந்த இலவச பெட்டி அந்த திட்டம் போயிடுச்சுங்க. அம்மாவுடைய உணவகம் போயிடுச்சு, அம்மாவுடைய மருந்தகம் போயிடுச்சு, விலைவாசி கண்டபடி விலைவாசி உயர்வாயிருச்சு. இன்றைக்கி இருக்கிற கவர்மெண்ட்டுனால கொலை கொள்ளை பல பிரச்சனைகள் உருவாகுது. ரோட்டில் பெண்கள் நடந்து போக முடியாத சூழ்நிலை உருவாயிருச்சு. இதெல்லாம் வந்து மறுபடியும் இந்த ஆட்சி மாற்றம் உருவாகுனா நமது சின்னம்மா வந்து திருமதி சசிகலா அவர்களுடைய தலைமையில் வந்து எல்லாரும் ஒருங்கிணைச்சு ஆட்சி அமைச்சாத மறுபடியும் வந்து தமிழ்நாடு ஒரு சிறப்பான ஒரு இதுக்கு வரும்னு சொல்லி நாங்கள்லாம் சாதாரண மனுஷன் எதிர்பார்க்குறோம்.